திருச்சிற்றம்பலம். முருகப்பெருமானுக்குரிய துதியும் அதற்குரிய பொருள் விளக்கமும். வந்த வினையும் வருகின்ற வல்வினையும் கந்தா என்றிட கலங்கிடுமே. செந்திநகர் சேவகா என்று திருநீறு அணிவார்க்கே மேவவாராதே வினை. வந்த வினையும் வருகின்ற வல்வினையும். வந்த வினை நமக்கு தெரிஞ்சிடும், நம்மளுடைய பிறப்பு, நம்ம இப்ப இருக்கக்கூடிய நிலைமை, வேலை வாய்ப்பு, செல்வ செழிப்பு, நோய் நொடி எல்லாமே தெரியும். வந்த வினையும் வருகின்ற வல்வினை நமக்கு தெரியாது. எத்தனையோ காலங்களில் செஞ்ச வினையோட பயணம் ஒரு சிறு துளி அனுபவிக்க தான் அந்த பிறப்பு நம்ம எடுத்திருக்கோம். இப்ப வருகின்ற வினை நமக்கு தெரியாது. வந்த வினையும் வருகின்ற வல்வினையும் ரொம்ப வலுவானது. இந்த வல்வினை வரப்போற நாளைக்கு என்ன நடக்குன்னு எந்த ஒரு ஜீவராசிக்கும் தெரியாது. இதுக்கு எடுத்துக்காட்டு தான், குளத்துல மீனை கொத்த பறவை கொக்கு அப்படியே காத்துக்கிட்டு இருக்குமா அந்த மீனை கொத்த. அந்த கொக்கை அடிக்கிறதுக்கு ஒரு வேடன் காத்துக்கிட்டு இருப்பானா. அந்த வேடனை கொத்த அவன் காலுக்கீழ ஒரு நாக சர்ப்பம் இருக்குமா. அதே போல எந்த ஒரு ஜீவராசிக்கும் எப்ப என்ன நடக்கும்னு சொல்ல முடியாது. திட்டம் போடுறது நம்ம ஒண்ணு, செயல் நடப்பது ஒண்ணு. அதாவது வந்த வினையும் வருகின்ற வல்வினையும் கந்தா என்றிட கலங்கிடுமே. முருகப்பெருமானுடைய நாமங்கள்ல ரொம்ப சிறப்பான நாமம் கந்தா. அப்படிப்பட்ட அந்த கந்தா என்று நம்ம சொல்ல சொல்ல நம்ம வினைகள்லாம் கலங்கி போயிடும். செந்தி நகர் சேவகா என்று திருநீர் அணிவார்க்கு மேவ வாராத வினை. மேற்கொண்டு வினைகள் நம்மளை மேவி வராது, தொடர்ந்து வராது. தண்ணிக்குள்ள போட்டு ஒரு பந்தை, காற்றுள்ள பந்தை அமுக்குனா அந்த பந்து என்ன ஆகுமா, காற்றுள்ள பந்து மேலே வந்துடுமா. அதுபோல நம்ம முருகப்பெருமானை நினைச்சு திருநீர் பூசணும்னா நம்ம என்ன வினை இருந்தாலும் தண்ணிக்குள்ளிருந்து பந்து காற்றுள்ள பந்து மேலே வருவது போல நம்ம மேலே வந்துடலாம், கரை சேர்ந்துடலாம். தண்ணியில உப்பு கரைவது போல நம்ம வினைகள்லாம் கரைஞ்சு போயிடும். அப்படிப்பட்ட ஒரு முருகப்பெருமான் இகபர சௌபாக்கியத்தை கொடுக்கக்கூடியவர். உமாதேவிக்கு ஒரு தலை இரண்டு கை, பரமேஸ்வரனுக்கு அஞ்சு தலை பத்து கை, முருகப்பெருமானுக்கு ஆறு தலை பன்னிரெண்டு கை, கொடுக்க குறையாத கைகளை உடையவர். திருச்சிற்றம்பலம்.